இந்த பிரைடல் இருக்குதானே இந்த பிரைடல் அதாவது பொண்ணுடுப்பாற்றவங்கன்னு சொல்றோம் இப்போ இவங்க வந்து பொண்ணுடுப்பாற்ற தொழில் செஞ்சுட்டு போறாங்க அது மார்க்கத்துக்கு இல்லாமல் செய்யும் வரைக்கும் பிரச்சனை இல்லை அப்படிதானே இப்போ இன்னைக்கு இல்லாமல் ரஹிம ரப்பூக்கின்ற மாதிரி அல்லா நாரியவங்களும் கொஞ்சம் பேரை தவிர இப்போ ஹதீஸ் எப்படி வருது புருவத்தை வலிக்கக்கூடிய பெண்களுக்கு அல்லாஹுடைய சாஃபம் உண்டாகட்டும் புருவத்தை வலித்து விடக்கூடிய பெண்கள் இப்போ ஒரு பொம்பளை வந்து இன்னொரு பெண்க போய் சொல்றா ஏன்னா புருவத்தை வலிங்கன்றா போய் சொல்ற பெண்ணுக்கும் அல்லாஹுடைய சாபம் வலிச்சு விட்ற பெண்ணுக்கும் அல்லாஹுடைய சாபம் மிக தெளிவு நான் அல்லாஹோம் நாமிசத்தை வள்முத்தன் அமிஷா வலிச்சு விட்றவங்களுக்கும் அல்லாஹ் சாபம் வலிக்குமாறு போய் கேட்குறவங்களுக்கும் நல்லா சாபம் அதே மாதிரி பொய் முடிகளை தலையில எட் பண்றவங்களுக்கும் அல்லாஹ் சாபம் ஷாவம் அதை எட் பண்ணி விட்றவங்களுக்கும் நல்லாக்கூடிய சாபம் பச்சை குத்துற இப்படி நிறைய மஸ்தலாக வருது இப்ப இந்த ப்ரைடல் செய்கிறவங்க இவங்கள்ட்ட வந்து இப்போ ஒரு ஒத்தர வாரார் பொன் டுப்பாட்டணும் பொண்ணு டுப்பாட்டவன் அந்த பெண் வந்து சொல்றா ஒரு ஸ்டைல காட்டி என்ன புருவத்தை இந்த ஸ்டைலுக்கு வலிங்கன்றான் இப்ப வலி கேளுமா வலிக்கிறதே இல்ல வலிக்கிறது ஹராம் இப்ப இது இதை சொன்னாலும் ஆட்கள் ஏத்துக்கொள்ள ஏத்துக்கொள்ளுவார்கள் அல்லாஹுவாலும் அவர்கள் ஏத்துக்கொள்ளும் நாங்க எதிர்பார்க்கிறோம் ஹதீஸ் வருது புருவத்தை வலிக்கிறது ஹராம் வலிச்சு உடுறவனுக்கும் அல்லாஹுடைய சாபம் வலிக்குமாறு கேட்கறவனுக்கும் அல்லாஹுடைய சாபம் நாளைக்கு பிரைடல் செய்யறவங்க என்னவோ விட குழம்பிடாதீங்க பார்த்தீங்களா மௌலவி தெளிவில்லாமல் இல்லாமல் மார்க்க தெளிவில்லாமல் ஃபத்துவா கொடுக்குறார் இந்த என்ன புருவத்தை வலிக்கிறது ஹராம்னு சொல்கிறார்

இப்போ இஸ்லாம் அங்கீகரிச்ச முறையில் நீங்கள் ஒரு மனப்பெண்ணை மார்க்கத்துக்கு முரணாத வரைக்கும் அவ அலங்கரிச்சு பெண்கள் மட்டும் இருக்கிற ஒரு இடத்துல வச்சது அது தவறல்ல அல்லது கணவனுக்கு முன்னாடி அவள் கல்யாணம் முடிக்கிற முதல் நாள் கணவனுக்கு முன்னே அலங்கரித்து அனுப்புறது அது தவறு தவறல்ல அந்த அலங்காரம் கணவனுக்கு காட்டப்படும் அல்லது பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவ மட்டும் வைக்கணும் ஆண்கள் வரக்கூடாது மரம் இல்லாத ஆண்கள் அந்த இடத்துல போக இயலாது இது ஒரு விஷயம் அடுத்ததாக சகோதரர்களே இப்போ என்ன பிரச்சனைண்டா இந்த கேள்வி எப்படி தினமும் வந்திருக்குது இப்போ பிரைடல் செய்கிறவங்க அவங்க இடத்துக்கு போய் நம்ம எங்கட பொண்ணை கூட்டிகிட்டு போய் அலங்கரிக்குமாறு அலங்கரிச்சு விடுவாங்க இப்போ அதில் புருவம் பழிக்கிறது மசாலாவே வந்தே இல்லை கேட்டு கேட்டவங்க நத்திங்கில் கேட்டாங்களோ அல்லது வந்து கணக்கெடுக்காம தெரியாத அவங்களோட கேள்வி என்ன கேட்டாலும் என்ன செய்யறாங்கடா எங்கட ஊட்டு பெண்மணியை அலங்கரித்து போட்டு அதை வீடியோ ஒன்று எடுத்து பேஜில் போடுறாங்க அட்வர்டைஸ்மெண்ட் இப்போ அலங்கரிக்கப்பட்ட மனப்பெண்ணை வீடியோ எடுத்து அவங்களோட பேஜ்ல இன்ஸ்டாகிராம்லையோ ஃபேஸ்புக்லேயோ அல்லது வேறு வேறு தலங்கள் அதை போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க பாருங்கள் நாங்கள் எவ்வளோ அழகாக ஒரு பெண்ணை அலங்கரிச்சிருக்கிறோம் எவ்வளோ அழகாக அந்த பெண்ணுடைய முடியை நாங்கள் பின்னி இருக்கிறோம் எவ்வளோ அழகாக அவட மூஞ்ச நாங்கள் மாத்தி இருக்கிறோம் எவ்வளோ அழகாக அவட புருவத்தை வலிச்சிருக்கிறோம் இந்த அளவுக்கு நான் சகோதரர்களே கட்டாயம் பெண்கள் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை கூட விளங்குற மாதிரி அந்த வீடியோ அமைஞ்சிருக்கு அதை போடுறாங்களே இது கூடுமான்னு கேட்டுருக்குறாங்க சுத்தமான ஹரம் இப்படி போட இயலாது இப்படி போட இயலாது தயவு செய்து செய்யறவங்க கோவிச்சிடாதீங்க என்னோட கோவிக்க வானம் ஏன் நான் வந்து இஸ்லாத்துல உள்ளதை சொல்றேன் பெண்கள அப்படி உடம்புகள் அப்படி காட்ட இயலாது அப்படி நீங்க அலங்கரிச்சு போட்டு அண்ணியாங்க அதில் எத்தனை பேர் பார்ப்பாங்க பேஜை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க ஐம்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பாங்களே இல்லையா குறைஞ்சது பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க பத்தாயிரம் பேர் பெண்கள் இருப்பாங்க இல்லையே எத்தனை ஆண்கள் பார்க்க போறாங்க எத்தனை பேர் திரும்ப திரும்ப பார்க்க போறாங்க எத்தனை பேர் ஹராத்துல போக போகிறாங்க அதை பார்த்து ஆண்கள் பாவத்திலே போவார்களா இல்லையா எனவே இப்படி வீடியோ போடுறது ஹராம் இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா அப்படி யாராவது உங்களுடைய மனப்பெண்ணை அலங்கரிக்கிறதுக்கு நீங்கள் போவீங்களாக இருந்தால் அவங்க வீடியோ எடுக்கிறது நீங்கள் விடாதீங்க கண்டிஷனை போட்டு போங்க நாங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தாங்க சரிதானே நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் அலங்கரிச்சு தாங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடியோ எல்லாம் எடுத்து பப்ளிக்ல போடுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சல்லி கொடுத்து தானே செய்கிறோம் நாங்க அவங்களுக்கு அவங்க சட்ட ரூல்ஸ் கட்டுப்படணும் எனவே சகோதரர்களே ஒரு மனப்பெண்ணை அலங்கரிப்பதாக இருந்தாலும் அதற்கும் இஸ்லாம் ஒரு பவுண்டரி வச்சுருக்குது அந்த பவுண்டரிக்குள்ளத நாங்கள் இருக்கணும் அதை தொழிலாக செய்பவர்களும் தயவு செய்து வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் சகோதரிகளே தாய்மார்களே நீங்கள் செய்கின்ற தொழிலை ஹலாலாக மாற்றுங்கள் ஏன்னா இப்படி பெண்களை காட்சி பொருளாக மாற்றி மார்க்கம் தடை செய்த பூர்வமெல்லாம் வலிச்சிற அதுகளை தயவு செஞ்சு செய்யாதீங்க அல்லாஹ்கான்னு சொல்கிறேன் ஏன்னா ரசூலோட ஹதீஸ் இருக்குது அல்லாஹுடைய சாபம் இருப்பதாக எனவே அந்த சாபத்திலிருந்து அல்லாஹ் என்னை உங்கள் எல்லாரையும் பாதுகாக்க வேண்டும் என்ற இடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்